ராசி பத்திர எழுத்தகம். பத்திரப்பதிவு, திருமணப்பதிவு, சங்கப்பதிவு, வில்லங்கம் மற்றும் நகல் சான்று, பிறப்பு மற்றும் இறப்பு சான்று, அனைத்து விதமான ஆன்லைன் வேலைகளும், பட்டா, சிட்டா, ஆன்லைன் பேமெண்ட், டைப்பிங் வேலைகள், மனுக்கள், ஆவணங்கள் அனைத்தும் ஈஸி பார்த்து குறித்த நேரத்தில் உடனுக்குடன் தயார் செய்து பதிவு அலுவலகத்தில் தாக்கல் செய்து தரப்படும். தென்காசி J1 and J2 இணை சார் பதிவாளர் சரகம், பண்பொழி, செங்கோட்டை, இடைகால், கடையநல்லூர், பாவூர்சத்திரம், ஆலங்குளம், சுரண்டை, முக்கூடல், கடையம், வீரசிகாமணி, புளியங்குடி மற்றும் அனைத்து கிராமம் மற்றும் நகரங்களுக்கு பத்திரம் தயார் செய்து உரிய சார் அலுவலகங்களில் தாக்கல் செய்து உடனிருந்து பத்திர பூர்த்தி செய்து தரப்படும். உரிமம் பெற்ற ஆவண எழுத்தர் M Mohammed Jamal BCom, S Palanikumar BA LLB. மேலும் விவரங்களுக்கு மு Haja Muhaideen, son of A Mohammed Maideen, Indian Overseas வங்கி அருகில், மெயின் ரோட், நயினாரகரம். எங்களது சார்பு நிறுவனம் வேளாண்மை அலுவலகம் மேல் பக்கம், தைக்காமுக்கு, பண்பொழி. செல் 9488677886.